Welcome to Crackers Review in Tamil. நம்ம சேனல் ஃபர்ஸ்ட் டைம் பார்த்துருக்கீங்கன்னா மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. பக்கத்துல வந்து ஒரு பெல் பட்டன் இருக்கும், அதை கிளிக் பண்ணி ஆல் ஆப்ஷன் ஓகே பண்ணிட்டா போதும். நம்ம சிஆர்டி கிராக்கர் சேனல்ல போற வீடியோக்கள் உடனுக்குடன் வந்து உங்களுக்கு இமெயில் நோட்டிபிகேஷன் வந்து சேரும். ஸோ இந்த வீடியோல வந்து நம்ம என்ன பார்க்க போறோம் அப்படின்னா 26/3/2024 இன்றைய நிலவரப்படி சிஆர்டி கிராக்கர் என்னென்ன கிராக்கர்ஸ் எல்லாம் வந்து ஹோல்சேலா வந்து எடுத்து கொடுக்குதுன்ற தகவலை தான் வந்து பார்க்க போறோம். வாங்க வீடியோக்குள்ள போகலாம். ஏற்கனவே வந்து நம்ம ஹோல்சேல் சம்பந்தமா 2-3 வீடியோக்கள் வந்து ஷேர் பண்ணியிருந்தோம். ஃபர்ஸ்ட் ஒன் வந்து பாத்தீங்க அப்படின்னா கற்பகராஜா ஃபயர் ஒர்க்ஸ் உடைய வீடியோ. ஸோ என்னென்ன ஐட்டம்ஸ்லாம் வந்து இருக்கு அப்படின்றத இந்த வீடியோ வந்து பார்த்து நீங்க தெரிஞ்சுக்கலாம். அடுத்து வந்து கற்பகராஜால வந்து இந்த வருஷம் வந்து பாத்தீங்க அப்படின்னா 15 ஷார்ட்டு போட்டிருக்காங்க. 30, 60, 120 வந்து யூவி பேக்ல வந்து போட்டிருக்காங்க. ஸோ உங்களுக்கு வின்னர் பிராண்ட்ல வந்து உங்களுக்கு ஐட்டம்ஸ் வந்து தேவைப்படுது அப்படின்னா புக் பண்ணிக்கலாம். ஸோ கான்டாக்ட் பண்ண வேண்டிய நம்பர் 9840610942. அதே போல வந்து வாலாவுக்கு ஆல்டர்னேட்டிவ் டிஜிட்டல் வாலாஸ் வந்து வின்னர் பிராண்ட்ல வந்து இருக்கு, உங்களுக்கு தெரிஞ்சிருக்கும். படா டீலக்ஸ், கும்பு டீலக்ஸ் இந்த மாதிரி ஐட்டம்ஸும் வந்து ஸ்டாக்ஸ் வந்து இருக்கு. தேவைப்படுறவங்க ஆர்டர் போட்டு எடுத்துக்கலாம். ஸோ வின்னரை பொறுத்த வரைக்கும் ஜூன் ஜூலைக்குள்ள வந்து நீங்க ஆர்டர் போட்டு எடுத்துட்டீங்க அப்படின்னா எல்லா ஐட்டமே வந்து உங்களுக்கு கிடைக்கும். ஸோ லாஸ்ட் டைம்ல வந்து நீங்க கேட்டீங்க அப்படின்னா டெஸ்பேச் வந்து ரொம்பவே கஷ்டம். அடுத்து சக்சஸ் ஃபயர் ஒர்க்ஸ். சக்சஸ் ஃபயர் ஒர்க்ஸ்ல வந்து ஃபேன்சி ஐட்டம்ஸ்லாம் வந்து இருக்கு. ஸோ இதுவுமே வந்து ஹோல்சேல் புக்கிங் வந்து ஆர்டர் வந்து போயிட்டு இருக்கு. அடுத்து வந்து கிராக்கர் கிஃப்ட் பாக்ஸ். கிஃப்ட் பாக்ஸை பொறுத்த வரைக்கும் நம்ம எப்பவுமே வந்து ஸ்ரீ பாலாஜியுடைய கிஃப்ட் பாக்ஸஸ் தான் வந்து பண்ணிட்டு இருக்கோம். இந்த வருஷமும் வந்து அவங்களுடைய கிஃப்ட் பாக்ஸஸ் தான் வந்து பண்ண போறோம். ஆர்டர்ஸும் வந்து எடுத்துட்டு இருக்கோம். ரெடி ஸ்டாக்ஸும் வந்து இருக்கு. தேவைப்படுறவங்க வந்து புக் பண்ணி எடுத்துக்கலாம். ஸோ கான்டாக்ட் பண்ண வேண்டிய நம்பர் 9840610942. ஓகேங்களா? ஸோ அடுத்து வந்து பாத்தீங்க அப்படின்னா சாம்பிள்ஸ் வீடியோஸ் வந்து நீங்க சிவகாசி ஃபயர் ஒர்க்ஸ், இதுவும் வந்து நம்மளுடைய இன்னொரு யூடியூப் சேனல். ஸோ இதுல வந்து சாம்பிள்ஸ் வீடியோஸ் வந்து ஷேர் பண்ணிருக்கோம். இந்த வீடியோக்களையும் வந்து நீங்க பார்த்துட்டு ஆர்டர் வந்து கொடுக்கலாம். ஒன் பை ஒன்னா வந்து பார்க்கலாம். ஸோ பீமா ஃபயர் ஒர்க்ஸ் உடைய படா பீகாக் ஸ்டாக் வந்து இருக்கு. அடுத்து வந்து 3 ஃபேஸ் பீகாக், இதோட டைமிங் வந்து ரொம்பவே சூப்பரா இருக்கு. டெஸ்டிங் வந்து பாருங்க, நீங்களே வந்து தெரிஞ்சுப்பீங்க. அடுத்து வந்து வெயில் முட்டுடைய பீகாக். ஸோ இதுவுமே வந்து கலர்லாம் வந்து ரொம்ப சூப்பராக இருக்கும். ஸோ இதுவுமே வந்து ஆர்டர் வந்து எடுத்துருக்கோம். அடுத்து வந்து என்எஸ்டி உடைய 160 ஷார்ட்டு, இதோட ஃபங்க்ஷன் வந்து பாருங்க, வேற லெவல் இருக்கும். ப்ரைஸ் வந்து ரொம்ப கூட தான். ஃபங்க்ஷன் பார்த்துட்டு சொல்லுங்க. அடுத்து வந்து ரைடர் 12 ஷார்ட், 12, 50, 100 எல்லாமே வந்து ஸ்டாக் இருக்கு. பேப்பர் பாம் 1/4 கிலோ, அரை கிலோ, 1 கிலோ எல்லாமே ஸ்டாக்ஸ் இருக்கு. அடுத்து வந்து 30 ஷார்ட்ஸ். ஸோ இதுல வந்து வின்னருடைய 30 ஷார்ட் வந்து நம்ம ஷேர் பண்ணிருக்கோம். இது வந்து கன் ஷாட். கன் ஷாட் அப்படின்னு பாத்தீங்க அப்படின்னா சவுண்டு மட்டும் தான் வந்து உங்களுக்கு வெடிச்சு வரும். இது வந்து எம்கே அப்படின்ற ஒரு பிராண்டுடைய 30 ஷார்ட் பட்ஜெட் வைஸ்ல வந்து பெஸ்டா இருக்கு. ஃபங்க்ஷனுமே சூப்பரா இருக்கு பாருங்க. இது வந்து கதிர்வேலனுடைய 30 ஷார்ட். அடுத்து வந்து 10x10 last year லியா மாதிரி வந்து பீமாலியும் வந்து இந்த வருஷம் போட்டிருக்காங்க. ஃபங்க்ஷன் நல்லாவே இருக்கு. செட் அவுட் தேவைப்படுறவங்களும் வந்து கான்டாக்ட் பண்ணலாம். இது வந்து ஸ்டீமனுடைய 30 ஷார்ட். அடுத்து ஃபைனலா வந்து பாத்தீங்க அப்படின்னா இது வந்து புது ரக கம்பி மத்தாப்பு. ஸோ ஃபங்க்ஷன் வந்து பாருங்க, ரொம்பவே வந்து யூனிக்கான ஐட்டம். ஸோ இதோட புக்கிங்கும் வந்து போயிட்டு இருக்கு. பட் டெஸ்பேச் வந்து ஜூலைக்கு அப்புறம் தான் வந்து உங்களுக்கு டெஸ்பேச் இருக்கு. ஓகேங்க. ஸோ என்னென்ன ஐட்டம்ஸ்லாம் வந்து இருக்கு, சாம்பிள்ஸ் வீடியோஸ் லிங்க்குமே வந்து நான் உங்ககிட்ட ஷேர் பண்ணிட்டேன், பார்த்துக்கோங்க. தேவைப்படுறவங்க கான்டாக்ட் பண்ணிக்கோங்க. 9840610942. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், அடுத்த அப்டேட்ல சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.